வாழ்க வளத்துடன். நான் உங்கள் Dr. Divine Dinesh பேசுகிறேன். நம்ம பிப்ரவரி மாதத்தோடைய rasi palangal இப்போ பார்ப்போம். சரி, இந்த மாதம் முதல்ல சூப்பரான மாதங்க. ஏன்னா முதல் தேதியே நம்மளுக்கு வந்து தைப்பூசத்தோடு ஆரம்பிக்குது. 15 வந்து மகா சிவராத்திரி வருது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு குரு பகவானும் நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மீனத்தில் இருக்கார். ஸோ இதை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பொறுத்து இந்த மாதம் நம்மளுக்கு வந்து ஓவராலாக எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம நியூ இயருக்கு வந்து பொது பலன்களாக பார்த்துட்டோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த தை மாசி ரெண்டுத்துக்குமே கலந்து இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு வருவோம். இது போதுமா இல்லை ஒன்றும் இன்ட்ரோ இது போதுமா இல்லை ஒன்றும் வேறு என்ன லென்த்தாக கொடுக்கவா?
45 seconds வந்து. வேற என்ன கொடுக்க போறீங்க?
என்னென்ன தேவைகளுக்கு பார்க்க போகிறோன்றதை நம்ம சொல்லிடலாம், சரிங்களா?
ஆ.
ஓகே. ஸோ இதுலேயே நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது? ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மார்ச் ஏப்ரல் வந்தாலும் எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிப்ரவரி தான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போகிறவங்க, ஏன்னா ப்ரொமோஷனெல்லாம் இந்த மே மாதம் நடக்கிறதுக்கு வந்து பிப்ரவரியிலேருந்தே ப்ரொமோஷன் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்கோர் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொமோஷன் யார் யாருக்கு வரும், அவங்க யார் யார் அதுக்காக என்னென்ன பண்ணணும். இன்னொன்று கேட்கவே வேணாம், தை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கல்யாண வேலைகள், கல்யாணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ கல்யாணம் யார் யாருக்கு கை கூட போகுது, அவங்க என்னென்ன விதத்தில் அவங்க ரெடி ஆகணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ குழந்தைங்க படிப்புக்கு, வேலைக்கு, கல்யாணத்துக்கு, மற்றபடி ஆரோக்கியம், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் வீடு வண்டி வாகனம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே பொதுவாக என்னென்ன பலன்கள், அதுக்கு அந்த பலன்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். துலாம் ராசி எல்லாரும் சொல்கிறது தான், ஜாக்பாட் ராசியில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு பகவான் உங்களை ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால சூப்பராக இருக்குது. உங்கள் டைம் வந்து ஓவராலாகவே நல்லா இருக்குது. கையில் நல்ல பணம் வரும், குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் வரும், படிக்கிற குழந்தைங்க நல்லா படிப்பீங்க. இதில் வந்து நிறைய பேர் நீதித்துறை, அக்கௌண்ட்ஸ், ஃபினான்ஸில் நிறைய பேர் இருப்பீங்க, அக்கௌண்டன்ஸாக இருப்பீங்க. நீங்கள் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க, சர்டிஃபிகேஷன் வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க. வெளிநாடு போகிறவங்க வந்து இந்த ஐஎல்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ஜிஆர் இதெல்லாம் நடக்கும். இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எழுதுகிற எக்ஸாமுக்கோ வாங்குகிற சர்டிஃபிகேஷனுக்கு இது நல்ல டைம் இருக்குது. நான் போனதில் இதை ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், ஐயா நான்லாம் வெளிநாடு போகவே இல்லையேன்னு. துலாம் ராசியில் பிறந்த எல்லாரும் வெளிநாடு போக மாட்டீங்க. வெளிநாடு போகிற அமைப்பு இருக்கவங்க இந்த தடவை போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து குரு பகவான் மெயினாக எங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சதுன்னா வெளிநாடு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ராசி கட்டத்துலையாவது 12ஆம் வீட்டெல்லாம் குரு இருந்தால் அவங்க வெளிநாடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா இப்போ நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஐயா நான் அக்கௌண்டன்ட்லாம் கிடையாது, நான் வேறு வேலை பார்க்குறேன்னா நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ அதில் ஒரு படி படித்து நான் ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்கணும்னா அதில் நீங்கள் வாங்குறதுக்கு நிறைய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துலாமில் வந்து நீங்கள் நிறைய ஃபேஷன் இண்டஸ்ட்ரியிலலாம் இருப்பீங்க, உணவுத்துறையில் இருப்பீங்க. உணவுத்துறைக்குன்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்குன்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது. அதெல்லாம் படித்து சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். நீங்கள் தங்க நகையாவோ வெள்ளியாவோ ஸ்டாக் மார்க்கெட், துலாம்லலாம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணால் தாராளமாக பண்ணலாம். நான் சொல்கிறது ஸ்டாண்டர்டானது. ட்ரேடிங்கில் பணம் போட்டுட்டு ஐயா நான் பணம் போட்டேன் போயிடுச்சுன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது. ட்ரேடிங்கு, கிரிப்டோ இதை பற்றி நான் பேசலை. சாதாரணமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. துலாமுக்குன்னு சில மெட்டல்ஸ் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டில் கமோடிட்டி இருக்குது, வெள்ளி, காப்பர், அந்த மாதிரி உங்களுக்கு எதில் பண்ணால் நல்லதுன்றது என்னை தனியாக கேளுங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி நான் அதையும் ஒன்றும் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நீங்கள் வந்து உடல் உபாதைகள் எதனா இருந்ததுன்னா அதுவும் கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உடல் உபாதைகள் ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து டயபெட்டிஸ், ஏன்னா இது வந்து சுக்கிர வீடு, அதனால் இந்த இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க. ஜென்ரலாக இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க, இந்த ஃபுட் கண்ட்ரோல் இல்லாமல் போகும். இதனால் டயபெட்டிஸை ட்ரிகராக வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் கிடையாது, ஜாதகம் பொறுத்து. அந்த மாதிரி இருந்தால் இந்த ஃபுட் கண்ட்ரோல் ஒழுங்காக பார்த்துக்கோங்க. இதில் வந்து யாருக்காவது இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த பால் உறுப்பு சம்மந்தமாக ஏதாவது இஷ்யூஸ் வரும். ஸோ எப்போவுமே இந்த பால் உறுப்பு சம்மந்தமான இடங்களை சுத்தமாக வச்சுக்கிறது உடலில் வந்து உங்களுடைய எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது சம்பந்தமான நோய்கள் ஏதாவது வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி கல்யாணத்துக்கு நீங்கள் யாருன்னா ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம எப்பயுமே சொல்கிறது இதுதான், கல்யாணன்றது ஒரு விண்டோ மாதிரி, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதிலே நம்ம சொல்லுவாங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு ஜாதகமாக வந்துச்சு, அப்புறம் எதுவுமே வரல, அப்புறம் இப்போ தான் வருதுன்னுவாங்க. என்னென்னா அது ஒரு விண்டோ மாதிரி, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஓப்பன் ஆகிட்டே வரும். அந்த டைமை நம்ம பிடிச்சிக்கணும். இப்போ வந்து கல்யாணத்துக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, தாராளமாக ட்ரை பண்ணலாம். முக்கியமாக இப்போ ஒரு கல்யாணத்துக்கு புரோக்கர்கிட்ட பேச போகிறீங்க, இல்லை பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ண போகிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையாக பார்த்து பண்ணுங்கள், நல்லா ஒர்க் ஆகும் உங்களுக்கு, சரிங்களா? இது ஒன்று. இதுலேயே நீங்கள் வந்து what to say, ஏதாவது கோவில்கள் வழிபாடு பண்ணி, இப்போ ஒரு ஒரு நட்சத்திரம் பொறுத்தே இதில் மாறும். சித்திரையாக இருந்தால் இப்போ சித்திரைநாதர் கோவில் போகிறது நல்லது. நீங்கள் அதே மாதிரி சுவாதிக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நட்சத்திரங்கள் பொறுத்து நிறைய மாறும். ஸோ அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. வேலைகளில் வந்து நீங்கள் ப்ரமோஷன் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு, ப்ரொமோஷன் வித் ட்ரான்ஸ்ஃபர், அந்த வெளிநாடு போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து பாலிடிக்ஸ் எதனா நடந்தால் அதுலேருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
துலாம் ராசியை வந்து எதில் பாராட்டுவாங்க அப்படின்னா, அந்த தராசு மாதிரி அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் ஒரு நீதி நேர்மையோடு இருப்பாங்க. ஜட்ஜு மாதிரி அவங்க இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எது நியாயமோ அதுக்கு தீர்ப்பு வழங்குறவங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, அது உங்களை தாராளமாக காப்பாற்றும். சரிங்களா? உங்களுக்கு வந்து சுப செலவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வர பணத்தை வந்து எவ்வளோ வருது எவ்வளவு கொடுக்குறோம் அதை நீங்கள் எழுதி, ஏன்னா நீங்கள் அக்கௌண்டன்ட்டு, சரிங்களா? நீங்கள் எழுதி எழுதி வச்சுக்க வச்சுக்க நீங்கள் அதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயார் வழிபடலாம், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம், சிவபெருமான் வந்து முழு அலங்காரத்தில் அம்பாளோடு சேர்த்து வழிபடலாம். இந்த தெய்வங்களை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் ஏதாவது அன்னதானம் கொடுத்து இல்லை தூபம் போட்டு நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. அந்த நீங்கள் பால் சம்பந்தமான அன்னதானங்களை வரவங்களுக்கு பால் பாயாசமாவோ பால் ஸ்வீட்டாவோ தர தர இந்த பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான மாதமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஓவராலாக நம்ம லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்கும், படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், நம்ம வந்து கல்யாணத்துக்கு யார் யாருக்கு டைம் நல்லாயிருக்கு, லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, உடல் உபாதைகள் உடல் நலம் எப்படி இருக்கும், மனநலம் எப்படி இருக்கும், யாருக்கு கையில் காசு வரும், யாருக்கு கடன் வரும், யார் யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கடன் வாங்கலாம், யாருக்கு வந்து தொழில் அமையும், யாருக்கு வேலை நல்லா அமையும், யாருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும், யார் யார் எது எதில் அட்வான்டேஜ் இருக்குது, எது எதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இது சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா தமிழ் மக்கள்னு எடுத்தாலும் ஒரு ஒரு ராசிக்கும் 1 கோடி பேர் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பொதுவான பலன்களாக சொல்லியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேணும்னா தனியாக கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதை நம்ம தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும் போது அது இன்னும் அக்யூரேட்டாக உங்களுக்கு போய் சேரும். முக்கியமான நிகழ்வுகள் இந்த பிப்ரவரி மாதம் 2 ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம். தைப்பூசம் 1ஆம் தேதியே வந்துடுது, 15ஆம் தேதி நமக்கு வந்து சிவராத்திரி வருது. இந்த 2 நாட்கள்லையும் நல்ல விரதம் இருந்து சாமியை உங்களுக்கு வந்து எந்த சாமின்னு சொல்லியிருப்போம், எந்த மாதிரி அன்னதானம் பண்ணால் நல்லது, எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா நல்லதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அந்த கலர் துணியோ அந்த உணவு அன்னதானங்களோ இந்த 2 நாளில் நீங்கள் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கான விரத முறைகள்லாம் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம சேனலில் இப்போ கொடுப்போம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் மாதமாக அமையும். உடனே எனக்கு இது நடக்கல அது நடக்கணும்னா டக்கு டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு கமெண்ட் போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து இது வந்து நடக்க போகிறது தான் சொல்லியிருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பேட்டர்ன்றதை பார்த்துட்டு செய்யுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அக்யூரசி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் உங்கள் Dr. Divine Dinesh. எல்லாரையும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.